வணக்கம். இன்னைக்கு நமக்கு கம்பர் சொல்லக்கூடிய வாக்கு என்னதுன்னா, சேம் உழைப்புங்கிற கான்செப்ட் தான். அதோட கண்டினியூட்டி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கம்பர் சொன்ன வாக்கு என்னதுன்னா, சாதற்கு அரியணை இல்லை உழைப்பார்க்கே. அதாவது உழைப்பவர்களுக்கு சாதிக்க முடியாதது என்று எதுவும் இல்லை என்று கூறுகிறார். ஸோ நம்ம எப்பவும் போல ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம் 5 மினிட்ஸ்ல. ஒரு ஊர்ல ஒரு பெரிய ராஜா இருந்தார். அவர் தனது மாளிகைக்கு விசித்திரமான வேலைப்பாடுகளுடன் கூடிய கதவு செய்யணும்னு நினைச்சாரு. அந்த விருப்பத்தை மந்திரி கிட்டையும் எல்லார்கிட்டையும் சொன்னார். அதே ஊர்ல ரெண்டு திறமையான தச்சி வேலையாட்கள் இருந்தன. அவங்கள அவங்க வர வச்சாங்க. ஒருத்தர் பேர் வேலன், மற்றொரு பேர் முருகன். பட் ராஜா அந்த ஒர்க்ல ஒரு ட்விஸ்ட் வச்சார். அது என்னதுன்னா, ஒரு வளைந்த கடினமான மரக்கட்டை காண்பித்து, இதுலதான் எனக்கு கதவு வேணும். ஃபர்ஸ்ட் வேலன் அதை பார்த்து, இது ரொம்ப வளைஞ்சிருக்கு, இது கதவுக்கு உதவாது, வேற மரம் கொடுங்கள் என்று கூறி மறுத்து விட்டான். ஆனா முருகன் அதே இருக்கிற டிஃபிகல்ட்டை புரிஞ்சுக்கிட்டான். சோ இருந்தாலும் அரசர் சொன்ன சவாலை ஏத்துக்கிட்டான். முருகன் இந்த கதவு செய்ய பல நாட்கள் உழைத்தார். வளைந்த மரத்தை நேராக்கினார், செதுக்கினார், மெருகேற்றினார். பல தடைகள் வந்தபோதும் அவர் மனம் தளரவில்லை. இறுதியில் அந்த மரம் மிக நேர்த்தியான அழகான கதவாக மாறியது. அரசர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். மிக பெரிய பரிசு, எதிர்பார்த்ததை விட அதிக சம்பளம் கொடுத்தார். முருகனுக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டம் வந்ததை வேலன் எதிர்பார்க்கவே இல்லை. வேலன் யோசிச்சார், நம்மளும் முயற்சி பண்ணிருக்கலாமோ என்று. சோ கம்பர் சொன்ன நீதி என்னதுன்னா, வேலை கடினமாக இருந்தாலும் முடியாது என்று கைவிடாமல் தொடர்ந்து உழைப்பவர்க்கே வெற்றியும் புகழும் வந்து சேரும். சோ
ஓகே, இத்துடன் முடிவடைகிறது. நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.